சந்தைக்கு வந்து அருமையான காளை. ஆனா எதுக்காக வாங்கிட்டு போறீங்க, என்ன தேவை?
இது விவசாயத்துக்காண்டி வாங்கிட்டு போறோம்.
விவசாய நாட்டு காளை, மடக்குத்தி காளை.
இது என்ன ரக காளை? நம்ம நெல்லை விவசாயம் வாங்கிட்டு வந்தாரா?
ஆமா ஆமா, வெள்ளை விவசாயி தான்.
நம்ம தான் வாங்கியிருக்கேன் கண்ணாபுரம். ஒரு மணப்பாறையில உள்ள வந்து கண்ணுக்குட்டி விருப்பப்பட்டு வாங்கியிருக்கோம் 35,000 ரூபா.
எல்லாம் பழகிட்டா வண்டி மாடெல்லாம் பழகிட்டா பழகலையா?
இது இனிமேதான் ரேஸுக்கு நல்லா பழகணும். பெருசு வந்து நம்மகிட்ட நிக்காது, பழகாது. இது பழக வேண்டாமா, இதுலயே தான் பழக முடியும்.
பழகி ரேஸுக்கு போய் ரேஸுக்கு
எல்லாரும் ஒரு சும்மா ஒரு விளையாட்டு வாங்க தான். 55,000 ரூபா சொன்னாரு காளைங்கனை. வயசு பல்லே போடல. கண்ணுட்டி எனக்கு ஒரு வருஷம் இருக்கும்.
இளங்கண்டுக்குட்டி தான். நீ கொண்டு போனா பழகிருமா?
இப்ப பழகிட்டு தான் இருக்கு. அது கை வளர்ப்பு தானே, காயடிச்சாச்சு, ஒன்றும் தப்பு இல்லை. இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு இந்த மாதிரி மாடெல்லாம் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஆயிட்டு இப்போ இதை பார்க்க நானும் 5 மணிலேருந்து அலைஞ்சிட்டு இருக்கேன். அவர்கிட்ட வெளில அவர்கிட்ட கேட்டுட்டே தான் இருக்கு, கொடுக்கவே மாட்டேக்காரு பாவம். மதிப்பு சரிதான், 1000 2000 கூடாலும் விருப்பம் இருக்குன்னு வாங்கியிருக்கோம். வேற ஒன்றும் இல்லை.
மனசுக்கு பிடிச்சிட்டுன
இந்த மாதிரி காளைங்கன்னு இன்னும் வளர்த்தான்னு வச்சுக்கோங்க, ஒரு வருஷம் கழிச்சுன்னா காளைங்கன்னு வேற மாதிரி.
எந்த ஊர் வியாபாரி?
வள்ளியூர்.
எத்தனை மாடு இன்னைக்கு கொண்டு வந்தீங்க?
நாங்க 3 கொண்டு வந்த பொடி வித்துட்டோம்.
எல்லாம் வித்துட்டு. அருமையான ஹெச்எஃப்.
ஆமா.
ஓகே, மாட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அண்ணாஜி.
நான் இது வாங்கினது.
நீங்க வாங்கியிருக்கீங்களோ?
ஆமா.
வாங்கி கொண்டு விற்பீங்களோ? இதை
இது வாங்கி ஒரு தெரிஞ்ச பையனுக்கு ஆமா.
வாங்கி கொண்டு கொடுக்குறீங்க. ஏன் ஹெச்எஃப் வாங்கியிருக்கீங்க?
ஹெச்எப் நல்லா இருக்கும்னு சொல்லி வாங்கியிருக்கு. 45 ரூபா சொல்லியிருக்கா, 35 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
பரவாயில்லையா, 10,000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
13 லிட்டர் பால் இருக்கா.
பால் எவ்வளோ இருக்கும்?
13 லிட்டர் சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு 5 6 கணக்கு பண்ணியிருக்கோம்.
11 இருந்தாலும் போதும்.
போதும். ஏன்னா இப்போ 80 90 வாங்கிட்டு பால் இல்லை. 80 90 மாடு வாங்கி 3 நாள் தான் இருக்கு. அதனால இது பிரச்சனை இல்லை. வாட்ஸ்அப் வள்ளியூர்ல ஒரு மாடு வாங்கணும், வாங்கி பால் 3 நாளாக இருக்கு.
எந்த ஊர்ல வாங்கினீங்க 80,000க்கு? ஏமாத்திட்டோம்.
ஏமாந்துட்டு அதான் அதுல ஏமாந்து குடிச்சிட்டு இப்போ சில ஏமாந்து சில வாச்சா முளைச்சான்.
சந்தையில் வாங்குறது சில மாடுகள் ஏமாத்திருமோ?
இது தேறினா தேறி சேனா இருந்தா நமக்கு வாய்ப்பு.
சென்னையா எப்படி?
இது சென்னை இருக்கோன்னு இருக்காரு. பண்ணையில இருந்து அவர் கொண்டு வந்தது. அவரு இலைக்கு அந்த ஒரு இருக்குன்னு தான் ஃபர்ஸ்ட் வாங்காம இருந்தோம்.
மணி 10 மணிக்கே லைட்டா
ரெண்டு கொஞ்சம் இழப்பு இருக்கு.
இழைக்கு தானே வெளியே மேட்ச்ல ரொம்ப கொண்டு போக முடியாது இருக்குண்ணா.
நான் தோப்பு இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை.
ஓ, அதனால பிரச்சனை இல்லை.
இல்லைன்னா மற்ற இருக்குன்னா கொஞ்சம் கஷ்டம்.
சரி, எல்லாம் செக்கப்பும் பண்ணுனீங்களா?
எல்லாம் மடு காம்பு எல்லாமே நல்லா இருக்கு. சுழிகாடு எல்லாமே இல்லை, நல்லா இருக்கு மாடு.
நல்ல தோல் என்ன தோல் அண்ணாஜி?
இது நல்ல நைஸ் தோல் தான். நைஸ் தோல் தான்.
பிரச்சனை இல்லை.
கறவை இருக்கும். அதான் இந்த இழப்பு ஒன்று தான் பயம், வேற ஒன்றும் இல்லை. மாடு நல்லா இருக்கு.
ஏன் இந்த 10 லிட்டருக்கு மேல போனாலும் இந்த இழப்பு வருமோ?
இழப்பு வரும். புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு ஓவரா திப்பாங்கல்ல, கடலை புண்ணாக்கு ஓவராச்சும் இழப்பு வரும்.
கடலை புண்ணாக்கு ரொம்ப வைக்க கூடாது.
கம்மியாக வைக்கணும்.
அப்ப என்ன தீவனம் கொடுத்தா நல்லா இருக்கும்?
இது குச்சி புண்ணாக்கு தவிட வச்சா போதும்.
மணியாச்சி பக்கம் எத்தனை மாடு வாங்கணும்னு வந்தீங்க?
வாங்கி மணிச்சு பார்க்கலாம். ஆடு ஒண்ணுதான் வாங்க.
இந்த மாடு என்ன ரகம் அண்ணாச்சி?
அதெல்லாம் சிந்து தான், விரிவாரி.
சிந்துதான். நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்களா?
ஆமா.
சரி, இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க அண்ணாச்சி. எத்தனாவது ஈத்து, எப்படி இருக்கு?
மாடு ஈத்து 4 ஈத்து நீட்டும்.
குளத்துக்குலாம் எப்படி இருக்கு?
போனா பஸ்ஸா இருக்கும், எந்த தப்பு இருக்காது. மாட்டுல எந்த தப்பு இருக்காது.
தப்பு இல்ல.
இருக்கு தண்ணி தவிடு குடிச்சிட்டு நல்லா இருக்கும். பார்த்துட்டா எல்லாம் பாட்டா பால் நல்லா இருக்கு.
பால் எவ்வளவு சொன்னீங்க?
பால் 3 3 இருக்கும், 3 3.
3 3 6.
ஏன்னா 17 ரூபா சொன்னாங்க, 15 ரூபாய்க்கு முடிச்சிருவோம்.
மாடு மட்டும் தானே கண்ணுட்டி உண்டா?
மாடு மட்டும் தான் கருட்டிக்கிட்டு.
ஒரு ஆட்டு விலைக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க. ஆடே 15 ரூபாய் தாண்டுவேன்.
எங்கே கொண்டான்?
ஆமா,
உங்களுக்கு போதா வாங்கி கொடுத்து விடுதீங்களா?
நமக்கு தான் போகுது.
HF HF.
ஆமா,
சரி, பால் எவ்வளவு இருக்கும்?
பால் என்ன 3 லிட்டர் இருக்கும்.
3 3 6. விலை
விலை 33.
33.
ஆமா.
செனமாடா?
சென இல்லை, போய் பார்க்கணும்.
களக்காடு மாவடி. செவலை செவலைன்னு இருக்கு. இது என்ன ரக மாடு? மாட்டியாவடி தான் தெரியுமா?
ஆமா இது 40 சொன்னாங்க, 35 முடிஞ்சு.
தெரியும். 35. பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்க அண்ணாச்சி?
பால் 7 சொன்னாங்கண்ணே.
7 7.
ஆமா.
எத்தனாவது ஈத்து?
இது தலையத்து மாடு தான். வீட்டுக்கு பிள்ளைகளுக்காண்டி தான் கொண்டு போகுது.
வீட்டு பாலுக்கு?
ஆமா.
வீட்டு பாலுக்கு. வீட்டு பாலுக்குன்னா பாக்கெட் வாங்கிடலாம், பாக்கெட் பால் வாங்கிடலாம்ல. ஒரு சத்தும் கிடையாது.
ஆமா.
என்ன கண்ணுட்டி அண்ணாச்சி? கண்ணுட்டி
அது போட்டு தான்.
பெட்ட கண்ணுட்டி.
40.
கடைசியில குறைச்சது
35. 35. 5 ரூபா தான் குறைச்சிருக்காங்க.
கலியாவூர்.
கலியாவூர். எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க அன்னைக்கு?
2 மாடு.
இதெல்லாம் அண்ணாச்சி?
இந்த 2 மாடும்.
இது ஒண்ணு, இது ஒண்ணு.
ஆமா, இது வந்து ஒரு 7 லிட்டர் 2 விலை இருக்கும்.
4 3 7.
ஆமா, 30 ரூபா. கண்டிப்பா கூட 30 ரூபா. அது 2 வேலையும் 6 லிட்டர் கறக்கும். அது 26 ரூபா.
3 26.
ஆமா.
என்ன இந்த கலர் ஒரே மாதிரி சந்தன புள்ள மாதிரியே வாங்கியிருக்கேன் ரெண்டுமே.
சந்தன பிள்ளை மரம் வாச்சதே அது. அது எதிர்பாராத சூழ்நிலைக்கு வாச்சது சந்தன பிள்ளையா. மாடு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா?
ஒண்ணு போட்டங்காண்டி ஒண்ணு காலங்கண்ணு.
ஓகே, ரெண்டுக்குமே கண்ணுட்டி இருக்கு.
ஆமா, 2 கண்ணுட்டி இருக்கு. 2 கண்ணுட்டி இருக்கு.
மாடும் கண்ணுட்டியும் வாங்குறதால நமக்கு என்ன லாபம் அண்ணாச்சி?
மாடு கண்ணுட்டிம்னா கண்ணுட்டி வளர்த்து ஒரு பொட்டங்கண்டி தான் வச்சுக்கலாம், இல்லை காலங்கண்ணு தான் விற்றுக்கலாம். தொகையாகும் ஒரு அமௌண்ட்டுக்கு ஒரு 5000 10,000க்கு ஒரு நேரத்தில் வித்துருவது.
வித்துக்கலாம். இது கறவையும் கறந்துக்கலாம்.
ஆமா, கறந்துக்கலாம். கண்ணுக்குட்டி இருந்தால் சுத்தமாக இறக்கி கொடுத்துரும்.
அந்த 6 மாசத்துல நம்ம போட்ட காசை ஓரளவு எடுத்துடலாம்.
போட்ட காசு எடுத்துடலாம், எடுத்துடலாம், எடுத்துடலாம்.
மாடு கண்ணுட்டி தான் லாபம்.
மாடு கட்டி தான் லாபம்.
இது எத்தனாவது ஈத்து அண்ணாச்சி?
இது தலையீத்து, அது மூணாயிரத்து.
பரவாயில்லையா, சூப்பரா வாங்கிருக்கீங்களா? இப்போ காம்பு என்ன காம்பு?
ஆமா, காம்படி நல்ல காம்படி இல்லை, ரோஸ் காம்புல நல்லா இருக்கும்.
காம்பு குணத்துக்கெல்லாம் எப்படி இருக்கு அண்ணாச்சி?
குடம்லாம் ரெண்டுமே நல்லா இருக்கும்.
ஓய் ஓய் ஓய்.
இல்லை இல்லை, கலையாது ஆளை கண்டு புது ஆளாக கொண்டு கலையுது.
சந்தைக்கு வந்ததுனால எப்படி வளர்க்க போறீங்க?
ஆமாம்,
மேய்ச்சல்ல வளர்க்குறீங்க?
மேய்ச்சல்லையும் வளர்ப்பாங்க, மாதிரி வீட்லேயும் போட்டு வளர்ப்பா. ரெண்டு தினசும் பத்ததுக்கு ஆள் இருந்த அன்னைக்கு மேய்க்க போவோம். எங்கேயா சோழி இருந்தால் வீட்டில் கட்டி இற போடுவாங்க.
ரெண்டுக்குமே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
சம்சாரி. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க? எந்த மாடு?
இந்த ரெண்டு மாடும்.
இதுவும் இது கண்டுட்டியோண்ணே.
ஆமாம்,
சுத்த கருப்புல வாங்கியிருக்கீங்க.
கருப்புன்னு இல்லை, பாலுக்க வேண்டிய எங்க இருக்கு.
பால் எவ்வளவு இருக்கும்?
பால் 4 சொல்லியிருக்காங்க. ஒரு 3 3.
4 4 8 சொன்னது.
ஆமாம்,
உங்க கணிப்பு 4 3.
ஒரு 7 லிட்டர் இருக்கும் நினைக்கிறேன்.
என்ன காம்பு நல்லா இருக்கா?
ஆமாம். நல்லா இருக்கு.
கம்ப்ளைண்ட் இல்லையா?
இல்லை, கம்ப்ளைண்ட் இல்லை.
அதுல ஒரு மாதிரி இருந்தா அது ஒண்ணு இல்லைல்ல.
இல்லை, நல்லா இருக்கு. பண்ணிட்டு காளைங்கன்னு காளைங்கன்னு.
எப்படி வளர்க்க போறீங்க இதை? மேய்ச்சல்ல வளர்க்க போறீங்களா, பண்ண மாதிரி வளர்க்க போறீங்களா?
இது வீட்டில் போட்டுதான், மேய்ச்சல் வெளியே போகாது.
வெளியெல்லாம் போகாது. இவ்வளவு பெரிய மாட்டுக்கு நம்ம தீவனம்
வைக்கல் வாங்கி. ஆமாம்.
தீவன செலவெல்லாம் கூட்டிட்டுல. இப்போ
கூட்டிட்டு அதுக்கு என்ன இப்படி தொழில் வேணும்ல.
மாடு வளர்ப்பு உண்மையில லாபம் தான் அண்ணாச்சி.
லாபம் தான், நம்ம பார்த்தா லாபம் இருக்கு.
எத்தனை மாடு வச்சிருக்கீங்க அங்க?
மாடு கடைஞ்சி கொடுத்துட்டேன், இப்போ இதை வாங்கி.
இப்போ விட்டுட்டு ரெண்டாவது வாங்குறீங்க. அது வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்,
இது எவ்வளவு அண்ணாச்சி?
அது 25 ரூபா, 32 ரூபா சொன்னாங்க, 25 ரூபா.
இரு பால்
பால் அதே பால் தான், 4 3 இருக்காங்க. 35,500.
35,500.
ஆமாம், 25,500.
அது வந்து 20 10,000 ரூபா வித்தியாசம் இருக்கு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
கண்ணுட்டி இதுல கண்ணுட்டி அடிஷனலா இருக்குது.
ஏன் செவல கலர் வாங்க மாட்டீங்களா? நம்ம ஏரியால ஃபுல்லா செவல அது இதுன்னு வாங்குறேன்.
செவலை தான் பார்த்தேன், ஒன்றும் அமையல, செட் ஆகலை.
இது வீட்டுல போட்டு வளர்க்கறதுக்கு நல்லா இருக்கும்ண்ணா.
ஆ நல்லா இருக்கும்.
மேய்ச்சலுக்குன்னா அவ்வளோ
மேய்ச்சல் கொண்டு போகலாம், காடு கிடையாது மேய்க்கிறது.
கீழே முன்னீர் பழம்
கீழே முன்னீர் பள்ளம். இது வாங்கியிருக்கீங்களா வித்திருக்கீங்களா?
கொண்டு வந்தான், விற்கலை, விலை இல்லை.
விற்கல. எவ்வளவு சொன்னீங்க?
நான் ஒரு 38 ரூபா சொன்னேன். 8.
38. பால் எவ்வளவு இருக்குமா?
பால் 4 3 இருக்கும்.
4 3.
ஆமாம், பொட்டக்கநொட்டி.
கண்ணுக்குட்டி? ஓகே. இது எப்படி மேய்ச்சலுக்கு பண்ணைக்கு?
மேட்சில் நல்ல மாடு, காட்டில் தான் மேயுது.
ஓகே. எவ்வளவுனா கொடுக்கலாம் கடைசியா?
ஒரு 37 ரூபானா கொடுக்கலாம். ஒரு ஆமாம், நான் யார் வாங்குறவங்க லாபம் தான்.
37 எதிர்பார்க்கீங்க.
நல்ல மாடு, வீட்டு தக்கன மாடு.
ஓகே. நம் குளத்துக்கு காம்பெல்லாம் எப்படி இருக்கு?
யாருனாலும் கறக்கலாம், யாருனாலும் கட்டலாம். போனதுக்கு நல்ல மாடு, காம நல்ல காம மாடு.
நல்லா இருக்கா? ஜம்முன்னு இருக்கு. இது என்ன ரகம்? இது
இது கிர்ரு கிராஸ்.
கிர்ரு கிராஸ்.
ஆமாம்.
இது பாளையங்கோட்டை வியாபாரியா?
என்ன ரக மாடு அண்ணாச்சி?
இது இரு பிளாட்டு,
சுத்த செவலையா இருக்கா?
சுத்த செவில இரு பிளாட்டு.
அப்படியா? இரும்பு நாட்டுனா எப்படி சொல்றீங்க? எதை வச்சு சொல்றீங்க?
ஒரு மழைக்கு தண்ணிக்கு காய்ச்சலா மண்டடியா இந்த சவிகள் கூட ஒன்றும் செய்யாது.
நோய் நொடி ரொம்ப தாக்காது.
எதையும் தாங்க எதையும்.
அப்படியா?
ஆமா, மித்த மாடெல்லாம் நொறுங்கிரும்.
வாங்குறவங்களுக்கு இது எப்படி லாபம்? எந்த வகையில லாபம்?
இல்லைன்னா ஒரு வாரம் தானே ஆச்சு. கட்டை கட்டி மாடு தான் 40 45ங்க.
மாடு கண்ணுக்குட்டி
இளம் பொருள் தானே. நான் 36 33 தான் சொல்றேன். பால் 4 3 7 லிட்டர் இருக்கு.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
மேய்ச்சலுக்கு தங்கமா நிற்கும். மாடு இரு பிளாட்டு தானே, கண்டி பொட்டை கண்ணு
அண்ணாச்சி? கொட்டை. ஓ, வாங்கணும் லாபம் ரெட்டிப்பு.
வாங்க லாபம் இருக்கு. இளம்பொருள் தானே, தலை தானே. 10 இதுக்கும் வச்சுக்கலாம், 5 இதுக்கும் வச்சுக்கலாம். நம்மகிட்ட தான் இருக்கலாம்.
சந்தைக்கு வந்தா மாடு நம்ம எப்படி செக் பண்ணி வாங்கணும்? ஒரு சொல்லி கொடுங்க பாப்போம், தெரியாதவங்களுக்கு.
சுழி சுண்டு பார்க்கணும், நடை எப்படி போகுதுன்னு பார்க்கணும், 4 காம்பு அடிச்சு பார்க்கணும்.
காம்பு கண்டிப்பா பார்க்கணும்.
கண்டிப்பா காம்பு பார்க்கணும்.
இடைவெளி இருக்கணுமா?
இடைவெளி இருந்தா நல்லா கழுத்துண் மாதிரி இடைவெளி இருக்கணும்.
இடைவெளி இருந்தா கறவை இருக்கும்னா?
ஆமா,
இடைவெளி இல்லாம நெருக்கமா இருந்தா கறவை இருக்காதோ?
கறவை இருக்கும், அது இடைவெளி இருந்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நல்லா தோல் நல்லா வவா தோல்,
தோல்லாம் எப்படி தோல்? இது தோல் கறக்குமா?
வவா தோல் மட்டும் கறக்கும். 33 சொன்னேன், 30 வந்தா கை விட்டுருவேன்.
எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு கேள்விலாம்?
22 தரியா, 23 தரியா.
ஏன் வரத்து அதிகமாயிட்டோம்?
மாடு அப்படி நிக்கலானே.
இல்ல அந்த மாடுக்கும் இங்க உள்ள மாடுகளுக்கு என்ன வித்தியாசம்? ஈரோடு மாடுக்கும்
ஏன்னா ஈரோடு மாடு வந்து 3 மாசம் பராமரிக்கணும். காத்து கூட தண்ணி பெறக்கூடாது, குளிச்ச வேலையும் ஊற்றக்கூடாது. ரெண்டாச்சா இப்படி சவிக்குள்ள கட்டக்கூடாது.
3
அது பிள்ளை மாதிரி பார்க்கணும். 3 மாசம் தவறிட்டு அதை அடிக்க தமிழ்நாட்டுல மாடே கிடையாது. ஈரோட்டுல மாடு இல்லைன்னா தமிழ்நாட்டுல மாடு இல்லையா? ஆமா,
அந்த 3 மாசம் நம்ம பக்குவமா பார்த்தாச்சுன்னா அந்த இடத்துக்கு செட் ஆயிரும்.
பக்கமா நம்ம பிள்ளை எப்படி பார்க்கும், பிறந்த பிள்ளை எப்படி பார்க்கும், அதே மாதிரி பார்க்கணும். அந்த மாடுக்கு கறக்க மாடு எந்த மாடு கறக்காது.
பேரூர் அருமையான ஹெச்எஃப் ஹெச்எஃப் கிராஸ் ஆனாச்சு.
ஆமாம்,
இது
இது ஒரிஜினல் தான்.
ஒரிஜினல் ஹெச்எஃப் தான்.
ஆமாம், இல்லை மாடு மட்டும் தான்.
மாடு மட்டும் தானே கண்ணுட்டி உண்டா? நீங்க விவசாயியா வியாபாரியா?
நான் வந்து
விவசாயி. உங்க சொந்த யூஸுக்கு தான் வாங்கிட்டு போறீங்க.
வந்து
ஆனா இந்த மாட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அண்ணாச்சி.
இது நல்லா கறக்கலாம். நாட்டு மாடு தட்டாது, பயிராக தண்ணி கறக்கலாம். நம்ம தேவைன்னா நல்லா கறந்துக்கிட்டு பயிராக மஞ்சள் பால் கம்மியாக இருந்தால் கொடுத்துக்கலாம்.
இதுல எந்த வகையிலும் நஷ்டம் வராது.
நஷ்டம் வராது. 5 ரூபா நட்டம் வரும்.
5 ரூபா
என் மாதிரி நட்டத்தை கொடுத்தாலும் 5 ரூபா நட்டமாகும். நம்ம கறக்க தண்ணி கறக்க வேண்டியதான்.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
4 மணி 7 தான் இருக்கும். அவன் 10ங்காங்க. சந்தை ரேட்டு நம்மகிட்ட வந்தால் 4 மணி 7 தான் இருக்கும்.
எத்தனை மாடு வளர்க்குறீங்க நீங்க?
நான் இதோட 9 மாடு ஆச்சு.
மாடு வளர்ப்பு உண்மையில லாபம் தானே அண்ணாச்சி?
என்னாச்சு நம்மளையும் பார்த்து நமக்கு லாபம் தருது. அதை என்னைக்குனாலும் முதல் போகாமல்
ஏன் கருப்பு வெள்ளை வாங்கிருக்கீங்க? எல்லாருமே செவலை தான் நிறைய பேர் வாங்குவாங்க நம்ம ஏரியா.
நமக்கு எல்லா கலரும் பிடிக்கும்.
அப்படியா?
ஆமாம், சில ஆளுங்க பிடிக்க பொறுத்து வாங்குவாங்க.
கருப்பு வெள்ளை வெயிலுக்கு தாங்காதுன்னு ஒரு இது சொல்றாங்களா?
இது வெயில் தாங்காது தான். ஆனால் எதிரி மேயும், அது வெயில் தாங்கும், எங்கேயும் பாயும்.
செவலைன்னா கொஞ்சம்
சேட்டை பண்ணும். நாட்டு மாடு இரு பேரும் சேட்டை பண்ணும். ஆனால் இது 1.5 வருஷத்துல மேய்ச்சி போடும், தொந்தரவு இருக்காது.
தொந்தரவு இருக்காது,
குப்பாடிட்டு அப்படி நிற்கும்.
அப்படியே இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அதனால் இப்படி மாடு இப்போ பார்த்தா நமக்கு லாபம். அப்படி மாடு பார்த்தா ஓட முடியாது, சங்கடம்.
இந்த மாட்டுப்பால் தண்ணியா தானே இருக்குமாங்க?
இது வெண்ணெய் சக்தி கிடையாது. வியாபாரத்துக்கு நல்லது. அது டிகிரி கம்மி, டிகிரி காமிக்காது.
ஆமா ஆமா, அது டிகிரி அடிக்கும்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அது பிள்ளை பழகு சம்சாரிக்கு நல்லா இருக்கும். வியாபாரத்துக்கும் போது இது நல்லா இருக்கும். கடை காட்டு கொடுக்க நல்லா இருக்கும்.
ஓ, வியாபாரத்துக்குன்னா கருப்பு வெள்ளை தான்,
ஆமாம், இது அங்கே அதிகமான பால் இருக்கும். அது கம்மியாக இருந்தால் நமக்கு கட்டமாக புண்ணாக்கு 43 ரூபா இருக்கு, தவிடு 37 கட்டுப்படி ஆகாது.
இதான் லாபம்.
இது ஆமாம், இது போட்டால் நம்ம கட்டுப்படி ஆகும்.
ஓ, அது போட்டா அந்த மாட்டு கட்டுப்படி ஆகாது. இது போட்டா கண்டிப்பா கறவை இருக்கும்.
இருக்க செவிச்சிடலாம்.
அப்ப பண்ண மாதிரி வைக்கணும்னா கருப்பு வெள்ளை வேணும், ஹெச்எப் வேணும்,
இது இருந்தால் தான் நம்ம பால் பார்க்க முடியும். அது இருந்தால் சட்டி நிறைய
தோத்துருவோம்.
தோத்துருவோம்.
ஆனா இது மேய்ச்சலுக்கே கொண்டு போக முடியாதுல்ல இல்லையா?
இது 5 வைக்க போட்டு 3 மணி நேரம் மேய்ச்சா போதும். பால் அதையும் பால் 10-11 மணிக்கு மேயும். அது 3 மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னா 5 மணிக்கு பிடிக்கும்.
இப்ப வெயிலுக்கு முன்னால இதை கொண்டு வந்துருவீங்க, கொண்டு போயிட்டு கொண்டு வந்துருவீங்க.
ஆமாம்.
தமிழ் சிங்கமுட்டி
கீழ்கரை ஒரிஜினல் நாட்டு மாடு.
ஒரிஜினல் நாட்டு மாடு.
இது எதுக்காக போகுது அண்ணாச்சி?
வளர்க்கறதுக்கு மேய்ச்சக்காட்டுக்கு
வளர்க்க மேய்ச்சலுக்கு தான் போகுது.
வழக்கம்னா இது முதல்ல இப்போ குணத்துக்கு எப்படி இருக்கு?
குணத்துல தங்கம். கண்ணுக்குட்டி மட்டும் இல்ல, மாடு சேனை.
இது பழகுறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் அண்ணாச்சி?
பழையிரும் பழையிரும்
பழவிட்டு உடனே பழவிட்டா, உடனே பழவிட்டு.
அப்படியா?
பழையிரும்.
சிலர் பயப்படுவாங்களா இப்படிப்பட்ட மாடுகளை?
அது நாங்க பயந்தா கிட்ட நிக்க முடியுமா?
இந்த மாடு இந்த மாடு தான் எங்களுக்கு பிடிக்கும்.
பயப்பட மாட்டோம். பிடிச்ச மாடு
இது எது வீட்டு பாலுக்கா இல்லாட்டா
சும்மா வீட்டுக்கு தான்.
வீட்டு பாலுக்கு தான்.
பொம்பளை ஆட்களை ஒண்ணும் செய்யாதா?
ஒன்று
யாரையும் ஒண்ணும் செய்யாது.
பால் எவ்வளவு இருக்கும் இதுல?
1 லிட்டர் இருக்கும்.
பால் ஒண்ணு ஒண்ணு இருக்கும். காலையில 1 லிட்டர், சாயங்காலம் 1 லிட்டர் இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும்.
1 லிட்டர் அவ்வளோ இருக்கும்.
அண்ணாச்சி 5 லிட்டர் 10 லிட்டருக்கு அந்த மாடு வாங்கலாம்ல?
அது வேண்டாம்.
அது வந்து தண்ணியா இருக்கும்.
அது சீக்கு, அது சீக்குமா.
நாட்டு பசும்பால் சுத்தமான நாட்டு பசும்பால் எல்லா நோயும் கேட்கும்ல.
இது சாப்பிட்டா உடம்பு அது தெம்பு இருக்கும். அது தெம்பு இருக்காது, அது காலம் போயிடும்.
அந்த மாட்டு பால்
இதுல நோய் கிடையாது. நாட்டு பசும்பால் தான்
ஆமா,
ஒரிஜினல் நாட்டு மாட்டு பால் குடிச்சா சுகர் குறையுது, பிரஷர் குறையுதுங்க, அது நோய் குறையுதுங்க, அது உண்மையா?
எதுவுமே ஒண்ணுமே இருக்காது.
எல்லாமே இருக்கு.
ஆமா,
நாட்டு பசு
உங்களுக்கு வயசு என்ன அண்ணாச்சி?
எனக்கு 65.
என்னது இருக்கு?
விவசாயம் தான்,
விவசாயம் தான். நோய் எதா இருக்கா? சுகர் பிரஷர்?
ஒண்ணும் கிடையாது.
ஒண்ணும் கிடையாது, எனக்கு கிடையாது.
நாட்டு பசு பால் குடிச்சு அண்ணாச்சி எப்படி இருக்கா பத்திலா? ஒண்ணும் கிடையாது. அங்க பாருங்க எல்லாம் காலு கட்டு,
அது உண்மைதான். என்னண்ணாச்சி, நாட்டு மாட்டு பால் குடிச்சா உண்மையில நோய்கள் குறையும்?
ஒண்ணுமே இருக்காது.
ஒண்ணும் கிடையாது,
கிடையாது, நோய் வராது.
ஆமா, நல்லா அனுப்பான்.
நோயே வராது.
அதெல்லாம் கட்டிக்கலாம்.
ஏன்னா இப்ப 30 வயசு, இப்ப 25 வயசுல நோய் வருது, அது இதுங்காங்க.
கம்முடி. ஆமா,
அப்ப வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு கண்டிப்பா வளர்க்கணுமா?
நாட்டு மாடு வளர்த்தா நோய் எதுவுமே வராது.
10 மாடு இருக்கு. 10 மாடு இருக்கு.
உங்ககிட்ட எத்தனை மாடு இருக்கு?
10 மாடு இருக்கு.
10 மாடு இருக்கு.
10 மாடு கிடக்கு.
10 மாடு நாட்டு மாடு தான்.
நாட்டு மாடு தான் பூரா,
வேற மாடு வளர்க்க மாட்டீங்களா?
கிடையாது.
பூரா நாட்டு பசு தான்.
இதுதான்
நாட்டு மாடு உண்மையில வளர்ப்பு லாபமா நஷ்டமா?
அது நமக்கு ஒரு இது தெய்வம் மாதிரி அது ஆசை.
ஆசை
அப்படியா? ஆனா இப்படி கொம்பு இப்படி இருக்கிற பயமா இருந்த மாதிரி இருக்காங்க எங்க புதுசா பாக்குற மத்தியில. ஆனா உனக்கு ஒண்ணு இல்லையா?
பயம் கிடையாது.
கத்தி மாதிரி கொம்பு கம்பி கொச்சி மாதிரி இருக்கு, கத்தி மாதிரி இருக்கு.
ஆமா, கத்திமான பக்கத்துல பொம்பளையாட்டம் பழகிருமா?
சண்டை போனா வேண்டாம், ஆள் வேண்டாம், அலையிரும்.
பழகிரும் பழகிரும்
பழகிரும். பொம்பளையாட்கள் கறக்கலாமா?
ஆமா ஆமா,
எல்லாம்.
சரி, குணத்துக்கு லைட்டா அங்கங்க பாப்போம். பழகி ஒரு வாரம் ஆகுமா இல்லாட்டா?
அதெல்லாம் பழகிட்டே ஒன்றும் செய்யாது.
சும்மா ஆட்டம் ஆட்டம் அவ்வளோதான்.
ஓ, ஒன்றும் செய்யாது.
ஆனா பழகினா ரொம்ப பாசமா இருக்குமா நதி?
எடுத்துட்டு
அம்மா ஒரு வாரம் தான் பழகிரும்.
ஒரு வாரத்துல பழகிரும்.
மாட்டை பத்தி தெரியாத ஆளுன்னா இப்படி நிக்க முடியுமா? ஏதோ தூக்கி போட்டிருக்கோம்.
இந்த மாடை பால் குடிச்சா வந்து
இதுதான் உண்மையான சத்து.
ஆமா இதுதான்.
உண்மையான சத்து நாட்டு பசு பால் தான்.
ஆமா, வீடு 10, இது ஒரு 2,
நம்ம
2 மாடு.
12.
12 மாடு ஆச்சு.
ஆமா,
பால் எதுவும் சொசைட்டிக்கு எதுக்காக கொடுக்குறீங்களா?
ஒண்ணு தானே கண்டுபிடிக்கும்.
இல்ல இல்ல, வீட்டுக்கு தேவை பீச்சுக்கு பைக்கை கணக்கு தான் வளர்ப்போம்.
அப்ப இது எப்படி லாபம் நமக்கு?
லாபம்ல சும்மா இதுல ஒரு ஆசைக்கு தானே.
நம்ம வீட்டுக்கு தான் ஆசைக்கு தான் வளர்ப்போம்.
இல்ல,
எல்லாரும் புள்ளி வளர்க்கம்ல,
நாங்க மாட்டை வளர்க்கோம்.
ஆனா இதுல பிறக்கக்கூடிய கண்ணுட்டிகளை வளர்த்து வளர்த்து அப்படியே வேணா வித்துக்கலாம்.
புள்ளி மாடை வளர்க்க
விற்கணும்
ஆமா, விற்க கிடையாது.
இல்ல, ஒண்ணும் விற்கவே இல்லை, அப்படி கிடக்கு.
அப்படி கிடக்கு.
அப்படியா?
ஆமா ஆமா,
பசு மாடே 10 கிடக்கு. கண்ணுட்டி 10 20 கட்டி கிடக்கு.
அப்படி ஓ, அப்படி பெருக்கிடுவீங்க.
ஆமா, அப்படி
சரி, இன்னைக்கு எவ்வளவு சொன்னாங்க? ரெண்டையும் சேர்த்து எவ்வளவு சொன்னாங்க?
45.
50 ரூபா சொன்னாரு, 45 சொன்னாரு, 40 ரூபா,
40,000 ரூபாய். ஒரு மாடு 20,000 ரூபாய்.
ஆமா, 20
20 ரூபா.
உன் மனசுக்கு பிடிச்சிட்டு.
1000 ரூபா கூட கொடுத்தாலும் மாடு வேணும்னு தான் வாங்கியிருக்கோம் பிடிச்சிக்கிட்டு.
அண்ணா சிவாசிலேருந்து வரோம்.
சிவகாசி.
ஆமாம்.
இது மாடு வித்திருக்கலாம் வாங்கிருக்கலாம்?
இல்லை, வாங்கியிருக்கோம்.
நாட்டு மாடு.
ஆமாம், நாட்டு மாடு.
நாட்டு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமாம்,
என்ன காரணம் நாட்டு மாடு வாங்கிட்டு போறீங்க?
நாட்டு மாடு பாலுக்காக வாங்கிட்டு போகிறோம்.
நாட்டு மாடு கோணம் எப்படி இருக்கும்? இது
இது நல்ல குணம், சாதுவாக இருக்கு. சாதுவான குணமாங்கட்டி தான் வாங்கியிருக்கோம்.
கறக்க முடியுமா முதல்ல?
ஆ, கறக்க முடியும்.
ஓகே, பால் எவ்வளவு இருக்கும்
பால் 1, 1.5 வரும்.
ஒரு நேரத்துக்கு?
ஆமாம், கண்டு பொட்டை கண்டு.
ஓகே, இதுல உள்ள கண்டு தானா?
ஆமாம், இதில் உள்ள கண்டு இந்த ஒத்த கண்டு மட்டும்.
ஒரிஜினல் நாட்டு மாடு தானா?
ஒரிஜினல் நாட்டு மாடு. மாடு இது லாபமெல்லாம் கிடையாது, வீட்டு பாலுக்காக வாங்கிட்டு போகிறோம்.
வாங்கிட்டு போனா எப்படி லாபம் உங்களுக்கு? வீட்டு பாலுக்கு.
ஆமாம்,
வீட்டு பாலுக்கு ஒரு பாக்கெட் பால் வாங்கி குடிச்சுக்கலாம்.
பாக்கெட் பால் வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நாட்டு மாடு வாங்கிட்டு போகிறோம்.
சரி, ஏதாவது கொண்டு வந்தீங்களா அந்த மாடு எதுவும்?
ஆமாம், அங்கேருந்து 3 கொண்டு வந்தோம்.
வித்துட்டா லாபம் கிடைச்சுதா?
அதை வித்தாச்சு, லாபம் கிடைச்சது.